நீங்களும் நானும் நியாயம் தீர்க்க கூடாது. அருமையான சகோதரன் என்ன ஒரு காரிய தீங்கு செஞ்சால் அவரை நான் நியாயம் தீர்க்க கூடாது. நியாய தீர்ப்பு கர்த்தருடையது. அவர் வருகிறார். அவர் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார். அவர் ஜனங்களை நீதியோடும் பூமியை நியாயத்தோடு சத்தியத்தோடு ஒரு நியாயம் தீர்க்க போகிறார். அந்த நியாய தீர்ப்பின் நாளில் நாம் எந்த பக்கத்தில் நிற்க போகிறோம் சொல்லுங்க. மத்தேயு இருபத்தஞ்சு வாசிச்சிருப்பீங்கல்ல, வலது பக்கமும் இடது பக்கமுமாக மொத்த பூமியில மரித்தோர் உயிரோடு இருக்கிறவங்க எல்லாரையும் கொண்டு நிப்பாட்டுவார். அன்னைக்கு வலது பக்கத்து நிற்பவர்களை பார்த்து சொல்லுவார், பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டான நாளிலிருந்து உங்களுக்கு ஆயத்தம் பண்ண பிதாவின் வீட்டுக்கு வாங்க. இடது பக்கம் நிற்கிற கோஷ்டிகளை பார்த்து சொல்லுவார், சபிக்கப்பட்டவர்களே, ஒன்று ஆசீர்வாதம் இல்லைன்னா சாபம். இந்த பூமியில ஆசீர்வாதத்தை விரும்பி ஆசீர்வாதத்தோடு வாழ்ந்தா வலது பக்கத்தில் ஆசீர்வதிக்கப்பட்ட கூட்டத்தில் போகலாம். இந்த பூமியில சபிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து சாபத்துக்கு ஏதுவான காரியங்களை செஞ்சு என்னதான் நீ சொன்னாலும் வசனத்துக்கு கீழ்ப்படிய மாட்டேங்கிற ஒவ்வொரு காரியமும் சாபத்தை கொண்டு வரும். ஜாக்கிரதை.